சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நாங்கள் மக்கெதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பக்கம் நெருக்கம், சில நேரம் வீட்டுக்குள்ளதான் பிரச்சனை இருக்கும், ஆனா வெளியும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிரும். இதைதான் பவுல் இங்கு சொல்லுகிறார். இந்த மக்கெதோனியா நாட்டுக்கு நாங்கள் வரும்பொழுது சரீர பிரகாரமாக கொஞ்சம் இளைப்பாறுதல் கிடைக்கும்னு பார்த்தா அங்கு உள்ள மட்டும் பிரச்சனை இல்ல, வெளியும் பிரச்சனை, எல்லா பக்கங்களும் எங்களுக்கு நெருக்கம், எப்பக்கத்துல நெருக்கப்பட்டோம், பாடுகள், வேதனை, ஆறுதலற்ற ஒரு நிலைமைக்கு போயிட்டோம்னு சொல்லி அந்த இடத்தில் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே பெருசா இருக்கும் நிறைய நேரத்துல. ஆனா எனக்கு வேலை ஸ்தலத்திலும் பிரச்சனை, எனக்கு அங்க போனாலும் பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, சரீரத்துல பிரச்சனை. அநேகர் பிரச்சனை ஆரம்பித்தால் அதை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவு பிரச்சனையின் மேல் பிரச்சனை, பாடுகளின் மேல் பாடுகள், வேதனையின் மேல் வேதனை, பலவீனத்தின் மேல் பலவீனம், நஷ்டத்தின் மேல நஷ்டம், கஷ்டம், ஒரு பெரிய லிஸ்டே பொருட்கள் வாங்குறதுக்கு கடையில கொடுக்கிற மாதிரி கொடுக்கிற காலத்துல நம்ம வந்துட்டோம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆறுதல் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் ஆறுதல் செய்வாராம். இதுதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பவுல் சொல்லுகிறார், எங்களுக்கு கர்த்தர் ஆறுதலாயிருந்தார், அவர் ஆறுதல் செய்கிற தேவனாயிருந்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆறுதலின் தேவன் ஆறுதல் கொடுத்து தைரியம் கொடுத்து தொடர்ந்து முன்னேறி செல்ல கர்த்தர் நம்மை வழி நடத்த அவளோடு காத்து கொண்டிருக்கிறார். ஜார்ஜ் முல்லர் என்கிறவரு வல்லமையாய் தேவன் பயன்படுத்தப்பட்ட ஊழியர். விசுவாசம் தான் அவருக்கு மூலதனமே. இந்த கையில காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆயிரக்கணக்கான சிறு பிள்ளைகளை, அநாதை பிள்ளைகளை எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து ஆண்டவருக்குள்ள நடத்தினாரு. அதுவும் ஒண்ணு கையில இருக்காது, அடுத்த நேரம் உணவுக்கு கூட வழி இருக்காது. ஆனா அவர் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்ப்பார், அற்புதங்கள் நடந்துரும். எங்க இருந்தாவது ஆண்டவர் வழியை திறந்து ரைட் டைம்ல சரியான நேரத்துல சரியான காரியங்களை செய்திருவாரு. அப்படிதான் அவர் ஒவ்வொரு நாளும் அந்த ஹோம் எல்லாத்தையும் நடத்த ஆரம்பிச்சு அந்த பிள்ளைகளெல்லாம் பராமரிக்க ஆரம்பித்தார். இதே அவருக்கு பயங்கர சேலஞ்சிங் தான். தேவை இருக்குது, வந்து சொல்லுவாங்க, ஐயா நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை, காசு இல்ல, பொருள் இல்ல. உடனே முழங்கால் தான் போடுவாரா. என்ன செய்வது, எங்க போன் பண்ணுவது, யார்கிட்ட கேட்கறது, எங்க ஸ்பான்சர் வாங்குறது, இன்னும் ஒண்ணுமே கிடையாது. ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுத்து ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவாராம். கரெக்டா வந்து சேர்ந்துரும், அதை வச்சு கொடுத்துருவாங்க. இது டெய்லி இப்படி நடக்கக்கூடிய இதுக்கு என் வெளியே இருந்து ஒரு பிரச்சனை அவருக்கு வந்துருச்சு. என்ன, பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து, நீங்க இங்க விடுதி வைக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, நாங்க அன்ஈசியா ஃபீல் பண்றோம், அது எங்களுக்கு இரிட்டேட்டடா இருக்குது, இந்த சத்தம் கேட்குது, அது கேட்குது, இந்த பிள்ளைகள்லாம் நீங்க அதனால அதை காலி பண்ணணும்னு சொல்லி அந்த ஓனர் கஷ்டம் கொடுத்து அது வாடகைக்கு தான் இருக்கிறாரு. அப்படி ஒரு நிர்பந்தமான நிலைமை வந்துருச்சு. இந்த எத்தனை பிள்ளைகளை கொண்டு போய் எங்க போகிறது?
வேற ஒரு இடம் போனாலும் பெரிய இடமா பார்க்கணும், வாடகை நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும். இவர் என்ன செய்யறன்னு தெரியல. அதுக்கு சோர்ந்து போகல. சாப்பாட்டுக்கே ஒரு நாள் ஆண்டவர் பார்த்து தான் அவர் அற்புதம் செய்துட்டு இருக்கிறாரு. இதுல இன்னொரு பிரச்சனை, இடம் பிரச்சனை வந்துருச்சு. வெளியே இருந்தா இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்ட்டு சூழ்நிலை மாறிடுச்சு. என்ன பண்ணன்னு தெரியல. உடனே ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இதே நான் என்ன பண்ணன்னு தெரியல, நீங்க வழி நடத்துங்கன்னு விசுவாசத்தோடு பார்க்கும்போது ஒரு 1000 பவுண்டு அவருக்கு இந்த காலத்துல காசு கிடைக்குது, ஒரு ஸ்பான்சர் கிடைக்குது. உடனே சந்தோஷமா அதை எடுத்துட்டு போய் ஒரு இடத்த வாங்கி ஒரு பெரிய பில்டிங் கட்டி சொந்தமாகவே அங்க போய் இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போய் பராமரிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அதுல மீதியாவும் வரும்படியாக ஆண்டவர் செய்தாராம். யோசித்து பாருங்களேன், உள்ளேயும் பிரச்சனை வெளியும் பிரச்சனைன்னு சொல்றீங்களா? பெரிய அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போறாரு. பெரிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன்னா எப்பக்கத்துல நெருக்கப்பட்டு நம்ம ஒடுங்கி போக ஆண்டவர் விடவே மாட்டாரு. ஆறுதல் இல்ல, இளைப்பாறுதல் இல்ல, சமாதானம் இல்ல, எல்லா பக்கமும் அவ்வளவுதான் சொல்லி முடிவுக்கு வந்துடாதீங்க. ஆறுதல் கொடுக்கிறவர், சமாதானம் கொடுக்கிறவர், இளைப்பாறுதல் கொடுக்கிறவர், தொடர்ந்து நடத்துகிறவர் நம்முடைய தேவன். அவரால் தான் எல்லாம் முடியும். எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் அவர். அவர் இருக்கும் பொழுது ஏன் சோர்ந்து போக வேண்டும்? அந்த உன்னதமான தேவனை நோக்கி பார்ப்போம். இந்த நாளிலும் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்துல கொடுப்போம். உள்ளும் புறமுமாய் சூழ்நிலையை மாற்றி அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, சகல ஆறுதலின் தேவனப்பா, நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் எல்லா பக்கமும் முட்களாய் மாறிடுச்சுது. எங்க திரும்பினாலும் பிரச்சனைன்னு சொல்லி புலம்பி நெருக்கத்துல சிக்கொண்டு வேதனைப்படுகிற பிள்ளைகள் அப்ப அந்த நாட்கள்ல ஏராளம் இருக்கிறார்கள். உடைய மனதுருக்கம் அங்க கடந்து வரட்டும். உடைய ஆறுதல் அந்த கூடாரத்துக்குள் பிரவேசிக்கட்டும் பா. ஆறுதலின் தேவன் காயங்களை ஆற்றி தைரியப்படுத்தி எந்தெந்த காரியங்கள் இருதயத்தை உடைத்ததோ, எந்தெந்த காரியங்கள் துக்கமாய் மாறி இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்களோ, இனி என்ன செய்யன்னு சொல்லி தத்தளித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, அந்த சூழ்நிலையை இன்றே நீ மாற்றுவீராக. ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா. நீர் ஜார்ஜ் முல்லரின் தேவன், எங்களுடைய தேவனப்பா. ஒருபோல விசுவாச குறைவோடு நாங்கள் அநேகர் சோர்ந்து போய் விடுகிறோம், பயந்து விடுகிறோம், குறுக்கு வழிகளை கையாள ஆரம்பித்து விடுவோம், அல்லது மனிதனுடைய உதவிகளை நாடி ஓட ஆரம்பித்து விடுகிறோம். அப்படி அல்ல, உன்னதமான தேவனை நாங்கள் நோக்கி பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை கொடுங்க, அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை கொடுங்கப்பா, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கொடுங்க. உம்மை நோக்கி பார்த்தவங்கள் வெட்கப்பட்டு போனதில்லையே. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்று பதில் வரட்டும். தொடர்ந்து பல ஆண்டுகளா இருக்கிற பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு ஒரு தீர்வு வரட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும், வழி உண்டாகட்டும். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உள்ளேயும் பிரச்சனை வெளியும் பிரச்சனை, எல்லா பக்கமும் நெருக்கம்னு சொல்றீங்களா? கர்த்தர் ஒரு வழியை திறப்பார். அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.